காலையில் tiffin உக்கு வந்து இந்த அரிசி மாவு பூரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கார சட்னி கூட தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சிக்கன் கறி மட்டன் கறி கூட சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். கடையில் வந்து நீங்கள் மாவு பச்சரிசின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த அரிசியில் செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ அரிசியை வந்து நல்லா கழுவிடலாம். ஒரு 5-6 தடவை கழுவிட்டு இந்த அரிசியை நல்லா ஊற வைக்கணும். நீங்கள் காலையில் tiffin உக்கு செய்தா இருந்தால் நைட்டே வந்து அரிசியை கழுவி ஊற வச்சுருங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். நான் நைட்டே வந்து இந்த அரிசியை நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் பார்க்கும்போது அரிசி நல்லா ஊறிட்டுது. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் தனியாக எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரிசியில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்தோம்ல, அதே கப்பில் அரை கப்பு வந்து சாதம் எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து அரை கப்புக்கும் குறவாக எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. வேணும்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். நான் அரை கப்புக்கும் வந்து கொஞ்சம் குறவாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு வந்து பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் லைட்டாக தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ கரண்டியில் திருப்பி பார்க்கும்போது அந்த மாவு வந்து அந்த கரண்டியில் அப்படியே ஒட்டி இருக்கணும். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக வராது. இப்போ உடனே நம்ம இதை வந்து சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து இதை சுட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக பொங்கி வரும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டு. ஒரு கரண்டி மாவை ஊற்றிருங்க. ரொம்ப நிறைய மாவு ஊற்றாண்டா, ஒரு கரண்டி ஊற்றினா போதும். அதேமாரி இதை வந்து உடனே திருப்பி போடவோ எதுவும் பண்ணக்கூடாது. அப்படியே இருக்கட்டு. நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்து கீழேயும் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் தான் திருப்பி போடணும். அது வரைக்கும் எதுவுமே பண்ணிடக்கூடாது. இப்போ இதை திருப்பி போட்டு கீழேயும் நல்லா வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம கோதுமை மாவு பூரி வந்து டக்குன்னு வெந்துடும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இதேமாரி ரெண்டு பக்கம் நல்லா வெந்த பிறகு எடுத்துருங்க. ஒவ்வொரு பூரியாக இதேமாரி சுட்டு எடுத்துருங்க. இதேமாதிரி கலர் மாதிரி வந்தோடனே எடுத்துகிட்டு அடுத்ததை ஊற்றிடலாம். ஒன்று ஒன்றா தான் சுட முடியும். இதை செஞ்சு பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.